ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போகலாம். நாங்களாம் போனோம். சரியான வெயில், நடக்கவே முடியல. ஆனால் சுற்றி மேட்டெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த மேட்லேயே தான் நடக்கணும். வெளியில் காலை வச்சா சுடுது. ஈஸ்வரனை பார்க்க முடியல, மூடிட்டு இருந்தாங்க வெயில் டைம்ன்றதுனால. பக்கத்துலேயே வந்து தட்சிணாமூர்த்தி இருந்தார். அந்த படிக்கட்டில் தான் ஏறுறாரு எங்கள் வீட்டுக்காரர் தான். உள்ளே போனால் ஐயர் இல்லை. இவரே சாமியை கும்பிட்டுட்டு விபூதி வாங்கிட்டு வந்தார். நான் சுற்றி வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துன்னு இருந்தோம். சுற்றி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. தென்னை மரம் எல்லாம், வெயிலும் இருக்குது. ஆனால் மண்டபத்தில் போனோம்னா நல்லா ஜில்லுன்னு இருக்குது, வெயில் தெரியல. இது வந்து வராகி அம்மன். அவர் போருக்கு போகும்போது இவங்க கிட்ட தான் உத்தரவு வாங்கிக்கின்னு போவாராம். இந்த நந்தி வந்து அவர் காலத்துல செஞ்ச நந்தி. சில பல காரணங்களுக்காக வெளியே வச்சுட்டுக்கிறாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த மண்டபத்துல அவர் செஞ்ச சிலைங்கள்லாம் இருந்துச்சு. அப்புறம் பெரிய நந்தியாண்ட நின்று நாங்கள் ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்தோம். எடுத்துட்டு அப்படியே பார்த்தோம். கோபுரம், அது என்னது கோபுரம், கலசத்தெல்லாம் பார்த்துட்டு சுற்றி பார்த்தோம். பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக நடந்து போனோம். ஒரு ஒரு மண்டபத்தாண்டியும் போனோம்னா அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது. ஒரு சிமெண்ட் இல்லை, ஒன்றும் இல்லை. அது எப்படி தான் அந்த காலத்தில் கட்டினாங்கன்னு தெரில. இந்த சிலையெல்லாம் வந்து அவர் காலத்தில் செஞ்சது. நல்லா பராமரிக்கிறாங்க, அழகாக வச்சு பராமரிக்கிறாங்க. ஒரு ஒரு சிலையும் அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. வெயிலும் தெரியல அது உள்ளே நடக்கிறதுனால. அப்புறம் செம்ம தண்ணி தாகம் எடுத்துச்சு எங்களுக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு ஒரு கோயிலாண்டையும் பார்த்துட்டு தண்ணி இருந்துச்சு, அந்த டேங்கு தண்ணி இருந்துச்சு. நாங்கள் குடிக்கல. ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலாமே நல்லா இருக்கும்ன்ட்டு தான் ஆளுக்கு ஒரு கப்பில் ஐஸ் வாங்கி சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு சில்லுன்னு ம வெயிலுக்கு அதுவும் சாப்பிட்டுட்டு இந்த கோபுரத்தாண்ட நின்று எனக்கு ஒரு ரீல்ஸு பண்ணணும்னு ஆசை. அதான் சோழர்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ரீல்ஸு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த ரீல்ஸை நானும் என் மருமகளும் பண்ணிட்டு நந்தியை கும்பிட்டுட்டு ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்தோம். அங்கேருந்து பஸ்ஸில் கிளம்பிடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வெயில் ஆயிடுச்சு, சாப்பிட்லையா, ஒன்றரை மணி நேரம் ட்ராவல். அங்கேருந்து கிளம்பி வந்தோம். ஆட்டோ பிடிச்சிட்டு பஸ்ஸுலேயும் வந்துட்டு வந்தோம். நீங்கள் யாருன்னா தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிறீங்களா? அந்த ஒரு இதுவெல்லாம் சொல்லுங்கள். நீங்கள் தான் சொல்லணும். கமெண்ட்டில் பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.